இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, மனித வாழ்க்கையில் நாம் பல சூட்சும உண்மைகளை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறோம். அந்த உண்மைகளை உணர்ந்து கொள்ளுகிற போதுதான் மனிதர்கள் உண்மையிலேயே உயர்வை பெறுகின்றவர்களாக மாறுகிறார்கள். நாம் சாதாரணமாக சராசரியாக சில உண்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சில குடும்பத்தை சார்ந்தவர்கள், அந்த குடும்பங்களிலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் தொடர்ந்து குறைபாடு உள்ள குழந்தைகளாக பிறந்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு தலைமுறையிலும் குறைபாடு உள்ள குழந்தைகள் அவர்களினுடைய குடும்பங்களிலே பிறப்பார்கள். சில குடும்பங்களை சார்ந்தவர்கள் அவர்களினுடைய குடும்பங்களிலே பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். சில குடும்பத்தை சார்ந்தவர்களினுடைய குடும்பங்களிலே பிறக்கக்கூடிய பெண்மணிகள் கணவனை இழந்துவிட்டு வாழக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். சில குடும்பத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து அகால மரணங்களை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவைகளெல்லாம் பல குடும்பங்களில் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருப்பதை நாம் சமுதாயத்திலே சர்வசாதாரணமாக காண முடியும். இத்தகைய நிகழ்வுகள் அந்த குடும்பங்களிலே ஏன் நிகழ்கிறது என்பதை ஆழமாக ஆய்வு செய்கின்ற, ஆராய்கின்ற குருமார்கள் தெரிவிக்கக்கூடிய செய்தி, அந்த உண்மை என்னவென்றால், இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே சொத்து சேர்க்க வேண்டும், செல்வங்களை சேர்க்க வேண்டும், ஆஸ்திகளை உருவாக்க வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்க வேண்டும், பேரப்பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். அப்படி அவர்கள் சேர்க்கக்கூடிய அவர்களுடைய ஆஸ்திகள் எல்லாம் அவர்களுடைய சந்ததிகள் அனுபவிக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் சேர்க்கக்கூடிய பாவ புண்ணியங்களையும் அவர்களுடைய சந்ததிகள் அனுபவித்தாக வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத நியதியாக இருக்கிறது என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இன்றைக்கு இத்தகைய விளைவுகளை சந்திக்கிறவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய பலனை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் தெரிவிக்கிறார்கள். இது தனி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சில குடும்பங்களுக்கு மட்டுமல்ல, இது சில சமுதாயங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும், ஏன் அனைத்து தேசங்களுக்கும் கூட இது காரணமாக இருக்கிறது. அவர்களும் அந்த தேசங்களும் இந்த பாவ பலன்களை அனுபவித்தாக வேண்டிய நிலைமையிலே இருக்கிறார்கள். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. ஒவ்வொரு பாவ புண்ணியங்களினுடைய பலனை பெற்ற தேசங்களாக இருக்கிறது. நம்முடைய பாரத தேசம், சைனா, கிரேக்கம், ரோம் போன்ற நாடுகளெல்லாம் இதை போன்று உலகத்தில் பல நாடுகள் பழமையான கலாச்சாரத்தையும் பழமையான பண்பாடுகளையும் ஆன்மீகத்தினுடைய வழியிலே பயணிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்ற தேசங்களாக இருக்கின்றன. பாரத தேசம் என்று சொன்னால் இது ஆன்மீகத்தினுடைய அடிப்படையான தேசமாக, ஆன்மீகத்தினுடைய பூமியாக, ஆன்மீகத்தை உலகத்திற்கு அளித்த கொடையாக அளித்த தேசமாக, கடவுளின் தேசமாக பாரத தேசம் இருக்கிறது என்றுதான் இன்றைக்கு உலகமே இதை வியந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் எல்லாம் புண்ணியம் பெற்றவர்கள். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இறைவனினுடைய கருணை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் நம்புகிறார்கள். இந்த புண்ணிய பூமியில் வாழ்க்கையில் ஒரு நாளாவது அந்த மண்ணை மிதித்து விட மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கும் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய பூமியில் பிறந்திருப்பதற்கு நாமெல்லாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இத்தகைய நிலைமைகளில் பல நாடுகள் இருக்கின்ற பொழுது, அதே சமயத்தில் இந்த உலகத்தில் பல நாடுகள் பாவத்தின் தேசங்களாக இருக்கிறது. பக்கத்து நாடுகளை எல்லாம் அபகரித்து, பிற நாடுகளிலே இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் சூறையாடி கொள்ளையடித்து அதன் மூலமாக தங்களினுடைய வளத்தை உயர்த்தி கொண்ட நாடுகள் இந்த உலகத்தில் பாவத்தின் தேசங்களாக இருக்கிறது. அந்த பாதையிலே அமெரிக்காவும் ஒரு தேசமாக இருக்கிறது என்பது வரலாற்று உண்மையாக இருக்கிறது. ஐரோப்பாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் எல்லாம் பாரத தேசத்தை காண வேண்டும் என்பது அவர்களுடைய கனவுகளாக இருந்தது. அந்த கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று புறப்பட்டவர்கள் பாரதத்தை இந்தியாவிற்கு வருவதற்கு பதிலாக அமெரிக்காவிலே சென்று இறங்கினார்கள். அப்போதுதான் அந்த தேசம் கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தேசங்கள் எல்லாம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறு படைத்த தேசங்கள். ஆனால் அமெரிக்கா என்பது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தேசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்க தேசத்திலே காலடி வைத்தவர்கள் அங்கே கொட்டி கிடக்கக்கூடிய செல்வங்களைக் கண்டு வியந்து போனார்கள். உடனே அவர்கள் ஐரோப்பாவிலே இருந்து துப்பாக்கிகளோடு சென்று அந்த அமெரிக்க மண்ணிலே பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை எல்லாம் ஈவு இரக்கமில்லாமல், கருணை இல்லாமல் அவர்களையெல்லாம் அழித்து விட்டு அந்த தேசத்தை அபகரித்துக் கொண்டார்கள். அந்த அழிந்த மக்களின் விடுத்த சாபங்கள் இன்றும் தொடர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் இந்த பிரபஞ்சம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா எத்தனை வளமை பெற்ற நாடாக இருந்தாலும், எத்தனை வல்லமை பெற்ற நாடாக இருந்தாலும், அந்த முன்னோர்களினுடைய சாபத்திலே இருந்து அது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சாப விமோசனம் பெற்றாக வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் செய்த காரியங்களுக்கு நாம் எந்த விதத்தில் பொறுப்பு இல்லை என்று சொன்னாலும், அமெரிக்காவிலே அந்த முன்னோர்கள் செய்த செயல்களுக்கு இன்றைய மக்கள் எந்த விதத்தில் பொறுப்பு இல்லை என்று சொன்னாலும், எந்த விதத்தில் காரணங்கள் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும், அவர்களினுடைய முன்னோர்களினுடைய பாவத்திற்கான அந்த பாவத்தின் பலனை அவர்கள் அனுபவித்தாக வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத நியதியாக இருக்கிறது. அந்த பாவத்திலே இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பாவ விமோச்சனம் தேடிக்கொண்டாக வேண்டும். அந்த அமெரிக்க தேசம், அமெரிக்க தேசத்தினுடைய தலைவர்கள், அமெரிக்க மக்கள் எல்லாம் உண்மை ஆன்மீகத்தை உணர்ந்து கொண்டு பாவ விமோசனம் பெற வேண்டும். அந்த அமெரிக்க தேசம் என்பதோ, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் என்பதோ, எந்த ஒரு தனி மனிதருக்கும் எந்த ஒரு சமுதாயத்திற்கும் மட்டும் சொந்தமானது அல்ல. இந்த உலகம் என்பது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. இந்த உலகத்திலே எந்த கோடியிலே வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கான ஆரோக்கியமான உணவு, அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து எல்லா மக்களும் அன்பும் கருணையுமாக இணக்கமாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையிலே உண்மை ஆன்மீகத்தை புரிந்து கொண்டு அந்த தேசம் செயலாற்ற வேண்டும். அனைத்து தேசங்களையும் இணக்கமாக அரவணைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே அறம் சார்ந்த உலகத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அப்படி செயலாற்றுகிற பொழுது அவர்கள் பாவ விமோசனம் பெறுவார்கள்.
அந்த உண்மை ஆன்மீகம் என்பது என்ன? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம், இந்த உலகத்தினுடைய நாட்டு தலைவர்கள் எல்லாம், உலக மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள்? நாம் நன்றாக வாழ வேண்டும், நம்முடைய தேசம் வலிமை பெற்றதாக இருக்க வேண்டும், நம்முடைய தேசம் வளர்ந்த தேசமாக இருக்க வேண்டும், நம்முடைய தேசம் வல்லரசு தேசமாக இருக்க வேண்டும், நாம் இராணுவத்திலே உயர்ந்து இருக்க வேண்டும், பொருளாதாரத்திலே உயர்ந்து இருக்க வேண்டும், விஞ்ஞானத்திலே உயர்ந்து இருக்க வேண்டும். இந்த பொருளாதார வலிமை என்பதுதான் தேசத்தினுடைய அடையாளமாக இருப்பதாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்களும் தேசங்களும் எண்ணிக்கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் வெறும் மாய விளையாட்டுக்கள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் என்ன தேவை? எல்லா மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உணவு, அமைதியான வாழ்வதற்கான சூழல், ஆரோக்கியமான மனநிலை, இதுதான் மனித குலத்திற்கு தேவையாக இருக்கிறது. இந்த அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதுதான் உலக தலைவர்களினுடைய, உலக நாடுகளினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இதை எல்லா மனிதர்களும் உண்மை ஆன்மீகத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மை ஆன்மீகத்தினுடைய பேருண்மை என்பது என்ன? இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு கணத்தில் மரணிக்கப் போகிறீர்கள். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கிறது. அதை தவிர இந்த உலகத்தில் வேறொன்றுமில்லை. உங்களுடைய முன்னேற்றம், இராணுவம், பொருளாதாரம் என்பதெல்லாம் வெறும் மாய விளையாட்டுக்கள். இவைகளையெல்லாம் கடந்து மனித குலம் முழுவதும் அன்பும் கருணையுமாக இணக்கமாக அனைத்து வளங்களையும் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு உலகத்தை நிர்மாணிப்பதற்கு தலைவர்கள் முன்வர வேண்டும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். அதுதான் உண்மையான ஆன்மீகத்தினுடைய முழுமையாக இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த மனித வாழ்க்கையில் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழ்வது எப்படி என்பதை இந்த உலகம் உணர்ந்து கொண்டு, புரிந்து கொண்டு, அதற்கான பாதையை அறிந்து கொண்டு அந்த பாதையிலே பயணித்து முழுமை பெறுவதுதான் மனித குலத்தினுடைய முழுமையாக இருக்க முடியும். அதுதான் முழுமையான ஆன்மீகமாக இருக்கிறது. அந்த ஆன்மீகத்தினுடைய எல்லையை தொடுவதற்கு இந்த உலகம் முயற்சிக்க வேண்டும். அந்த பாதையில் பயணிப்பதற்கு அனைவரும் முன்வாருங்கள். பரிபூரண நல்லாசிகள்.